சொல்லாத பல்வேறு திட்டங்களையும் நமக்காக கொடுத்தாங்க. நான் ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல்லலாம்னு இருக்கேன். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அந்த பேருந்து நிலையம் அம்மா அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு பேருந்து நிலையம். அது என்ன பண்ணினாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த உடனேயே அவசர அவசரமாக அந்த பேருந்து நிலையத்தை திறக்க வேண்டிய அவசியம் என்ன, அதுதான் நான் கேட்குறேன். இன்னும் அது வேலைகளே முடியலை. எழுபது சதவிகித வேலைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மா அரசு முடிச்சிருச்சுங்க. தென் எதன் அதோட நோக்கம் என்னன்னா, அந்த பேருந்து நிலையம் கொண்டு வர கொண்டு வந்ததின் நோக்கமே தென் மாவட்ட மக்கள், அதாவது கோயம்பேட்டில், சென்னையில் அந்த கூட்ட நெரிசலை அந்த நெரிசலை தவிர்ப்பதற்காக அந்த பேருந்து நிலையம் கொண்டு வரப்பட்டது. தென் மாவட்டத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் அங்கே போய் கிளாம்பாக்கத்தில் நிறுத்திட்டு வருவாங்க. அது அங்கே இருந்து நிறைய நகர பேருந்துகளை கோயம்பேட்டுக்கு போவா கொண்டு போவாங்க. தென் மாவட்ட பேருந்துகள் மட்டும்தான் அங்கே நிற்கும், மற்ற பேருந்துகள்லாம் அங்கே நிற்காது. எல்லாமே அங்கே வந்து கோயம்பேட்டில் தான் போய் நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டு தலைவர் பெயரால் இருக்கின்ற க ஒரே காரணத்துக்காக கோயம்பேட்டு பஸ் ஸ்டாண்டையே இழுத்து மூடிட்டாங்க. அவங்க அப்பா பேரை அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம்னு பேர் வச்சு கொண்டு, அதாவது அந்த பேருந்து நிலையத்தை அவசர அவசரமாக பொங்கலுக்கு முன்னாடி திறந்துட்டாங்க. பொங்கலுக்கு ஊருக்கு செல்ல வேண்டியவர்கள் யாருமே ஊருக்கு போய் பொங்கல் கொண்டாட முடியல. எல்லாருமே பஸ் ஸ்டாண்டில் தான் படுத்திருந்தாங்க. நீங்கள் செய்தியில் செய்தித்தாளில் பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே பெ புள்ளக்குட்டியோட எல்லாருமே பேருந்து நிலையத்தில் கீழே தரையில் படுத்திருந்தாங்க. எல்லாத்துக்குமே தெரியும். நகர பேருந்தையும் வசதியும் அவங்க செஞ்சு கொடுக்கல, அந்த மக்கள் தங்கக்கூடிய வசதியும் செஞ்சு கொடுக்கல, க அதாவது கழிவறை வசதியும் செஞ்சு கொடுக்கல, குடிநீர் வசதியும் செஞ்சு கொடுக்கல. ஒரு பேருந்து இப்போ திருச்சிராப்பள்ளிக்கு வரக்கூடிய பேருந்து அங்கே நிற்கிதுன்னா அந்த பேருந்து எந்த இடத்துல போய் நம்ம ஏறணும்? இப்போ படித்தவங்க ஓரளவு தெரிஞ்சு தெரிஞ்சு கேட்டு கேட்டு போய் நம்ம தெரிஞ்சுட்டு போயிடலாம். படிக்காத பாமர மக்கள் போய் அந்த பேருந்து நிலையத்தில் பஸ் ஏறணும்னா யாரை போய் கேட்குறது? எந்த போர்டுமே கிடையாது. இந்த இடத்துல இந்த பஸ் நிற்கும், இந்த இடத்துல திருச்சிராப்பள்ளி பஸ் நிற்கும், இந்த இடத்துல கரூர் பஸ் நிற்கும்னு எந்த போர்டுமே வைக்கல. தேடி கண்டுபிடிச்சி ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து போய் அந்த பேருந்தை கண்டுபிடிச்சி அவங்க போகிறதுக்குள்ளே ஒரு நாள் ஆகிடும். அதுலேருந்து கோயம்பேடு நீங்கள் போகணுன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும். முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு நகர பேருந்து வசதி நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்களா? இல்லை. அங்கேருந்து போகணுன்னா ஆட்டோவுக்கு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும். ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணால் அரை நாள் ஆகிடும் நீங்கள் போகிறதுக்கு. நீங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு போகணுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணாலும் நீங்கள் ஒரு நாளில் போய் சேர முடியாது. இல்லாத மக்கள் என்ன பண்ணுவாங்க? பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க?
எதையுமே யோசிக்கல. அவங்களுடைய நோக்கம் அவங்க அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவரோட பெயரை கொண்டு வரணும், கருணாநிதி அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் அந்த பேருந்துல. அவங்க நம்ம எழுபது பர்சன்டேஜ் வேலையை முடிச்சுட்டோம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வந்து என்ன பண்ணாங்க, முன்னாடி ஒரு ஆர்ச் போட்டிருக்காங்க, ஒரு வளைவு கட்டி அவங்க அப்பா பேரை போட்டிருக்காரு. உள்ளுக்குள்ள ஒரு சிலையை, கருணாநிதி அவர்களின் சிலையை வச்சிருக்காங்க. அதுதான் அவங்க செஞ்ச இந்த பேருந்து நிலையத்திற்கு செய்த வேலை. அவங்க வேலை அந்த வேலை மட்டும்தான் செஞ்சாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மக்கள்லாம் பொதுமக்கள் ரோட்டில் இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இந்த பேருந்து நிலையம் சரியில்லை, எங்களால் ஊருக்கு செல்ல முடியவில்லை அப்படின்னு சொல்லி எல்லாமே மூ- ரெண்டு மூணு நாளாக எல்லாம் ரோட்டில் உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு அமைச்சர் போகிறாங்கங்க. இங்கே பக்கத்தில் இருக்க பெரம்பலூர் மாவட்டத்தை சார்ந்த அமை போக்குவரத்து துறை அமைச்சர் த- மாண்புமிகு சிவசங்கரன் அவர்களும் அதே போல் பார்த்தீங்கன்னா சேகர் பாபு ரெண்டு பேருமே போய் என்னத்தை பேசி முடிச்சாங்க, நாங்கள் நகர பேருந்தை கொண்டு வருவோம். அதாவது அதிமுக ஆட்சியில் பத்து ஆண்டுகளில் எந்த பேருந்தையும் புதியதாக விடவில்லை அப்படின்னு ஒரு பொய்யான முழு பூசணிக்காய சோத்துல அமுக்குற மாதிரி அந்த போக்குவரத்து துறை அமைச்சர் சொல்றாரு. வாயை திறந்த அவங்க இயக்கமே பொய்யில் பிறந்து பொய்யிலே வளர்ந்த இயக்கம்.